Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினோராவது வசனம், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். பாருங்கள், நம்முடைய கர்த்தர் நன்மையை செய்கிறவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, உத்தமமாய் நடக்கிறவர்கள் என்கிற வார்த்தை. உத்தமம் என்று சொல்லும் பொழுது அது உண்மையான ஒரு வாழ்க்கையை குறிக்கிறது. உத்தமம் என்று சொல்லும் பொழுது அது நீதி உள்ள ஒரு வாழ்க்கையை குறிக்கிறது. இன்றைக்கு பாருங்கள், உத்தமமான வாழ்வு தேசத்திலே குறைந்து விட்டது அல்லது இல்லவே இல்லை. இன்றைக்கு இஷ்டத்திற்கு ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு காலம். ஆனால் உத்தமமாய் வாழுகிறவர்களுக்கு தேவ நன்மையை வழங்குகிறவராயிருக்கிறார். பாருங்கள், நம்முடைய வேலை ஸ்தலத்திலே உத்தமம் வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே உத்தமம் வேண்டும். யார் பார்க்கிறார்களோ இல்லையோ, நமக்குள்ளே அந்த உத்தமமுள்ள ஒரு வாழ்வு இருக்கும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் நன்மைக்காக நீங்கள் ஏங்க வேண்டாம், நன்மையை கேட்க வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காகவே ஆண்டவர் நன்மை உங்களுக்கு தருவார். நன்மை உங்களை நிச்சயமாய் தொடரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். பாருங்கள், ஆபிரகாமை குறித்து வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அவன் உத்தமனாய் இருக்க இருக்க அவனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். வேத புஸ்தகத்தில் காலேப்பை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அந்த காலேப் உத்தமனாயிருந்தான். நாற்பது வயதில் எந்த பலன் அவனுக்கு இருந்ததோ தன்னுடைய எண்பத்தி ஐந்தாவது வயதில் அவன் சொல்லுகிறான், நான் உத்தமமாய் நடந்ததினாலே எனக்கு அந்த ஆசீர்வாதம் வேண்டும். அவனுக்கு கர்த்தர் நன்மையை அவனுடைய வாழ்விலே நடப்பித்தார். அதே போல இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பதாக, மனுஷர்களுக்கு முன்பதாக உத்தமம் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும், உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். உண்மையாய் இருந்து பாருங்கள், உத்தமமாய் வாழ்ந்து பாருங்கள், நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் நன்மை உண்டாகும். உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வாழ்வு, ஊழியம் எல்லாவற்றிலும் கர்த்தர் நன்மையை காணும்படி செய்து உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உத்தமமாய் வாழுகிற வாழ்க்கை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.